கஜானனம் பூதகணாதி சேவித்தம் கபித்த ஜம்பூ பலசாரபக்ஷிதம் உமாசோதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வணக்கம். 13/3/2019 முதல் 19/5/2019 வரைக்கான காலகட்டத்தில் குரு பகவான் அதிசாரம் பெற்று தனுசு ராசிக்கு செல்றார். அதாவது விருச்சிக ராசியிலிருந்து தன்னோட ஆட்சி வீடான தனுசு ராசிக்கு போகிறார். ஸோ இந்த தனுசு ராசிக்கு போகக்கூடிய குரு பகவான் வந்து தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்வார்னு பார்க்குறப்போ, இதில் வந்து மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும், பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும், உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த அதிசார குரு பயிற்சி பலன்கள் நிச்சயமாக பொருந்தும். ஸோ அந்த அதிசார குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 பிரிவாக பிரிச்சிருக்கும். அதாவது வந்து தொழில் பண்ணுறவங்களுக்கு, அல்லது உத்தியோகத்துக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு, அடுத்தது வந்து பெண்களுக்கு, அடுத்தது வந்து மிக முக்கியமாக மாணவர்களுக்கு. ஸோ இந்த பிரிவை வந்து முதல்ல பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த அதிசார குரு பயிற்சியில் வந்து குரு பகவான் வந்து ஏற்கனவே இருந்த இடமும் பாசிட்டிவான இடம் இல்லை. 12ஆம் இடத்துல இருந்தார். நிச்சயமாக தூக்கம் வந்திருக்காது, தூக்கத்தினால பிரச்சனை வந்திருக்கும். ஒரு சிலருக்கு வந்து வெளியூர் வெளிநாடுனால வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்திருக்கும், அந்த ஆர்டர்ஸ்னால வந்திருக்கும். கண்டிப்பாக வந்து நிறைய பேருக்கு தூக்கம் வந்திருக்காது, தேவையில்லாத சிந்தனைகளை யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஸோ இந்த டைம் இப்போ வந்திருக்கக்கூடியது வந்து உங்கள் ராசிக்குள்ளேயே வரார். ஸோ இவர் என்ன பண்ணுவார், இப்போ ஒரு 2 மாத காலங்கள் எப்படி வருவார் அப்படின்னு பார்க்குறப்போ, முதல் பாயிண்ட்டே என்னன்னு கேட்டிங்கன்னா, வீண் வாக்குவாதத்திலையும் அல்லது வந்து உங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் தேவையே இல்லாத ஒரு விஷயத்தில் போய் நீங்கள் இந்த டைமில் இன்வால்வ் ஆகிறத தயவு செஞ்சு ஸ்டாப் பண்ணிக்கிறது நல்லது. நான் வந்து நெகட்டிவாக எதையுமே சொல்லிங்க, உங்களை எச்சரிக்கிறதுக்காக மட்டும்தான் அந்த பலனை சொல்லிகிட்டு இருக்கேன். தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத நபர்கள், தேவையில்லாத முகம் தெரியாத நபர்களுக்கு போய் வரைஞ்சி கட்டிட்டு நிற்கிறதுங்கிற விஷயத்தை தயவு செஞ்சு ஸ்டாப் பண்ணிடுங்க. ரெண்டாவது மிக முக்கியமான பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, பண வரவுகள் வந்து திருப்தியாக இருக்கும்னு சொல்ல முடியாது. வரவு எட்டனா செலவு பத்தனாங்கிற ரேஞ்சில் தான் இருக்கும். பட் ஆனால் வந்து இந்த டைமில் ஆடம்பர பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்ததுன்னா தயவு செஞ்சு அந்த எண்ணத்தை கைவிட்டுருங்க. ஆடம்பர பொருட்கள், தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத பொருட்கள், அதாவது வந்து வீட்டில் வந்து ஏதோ ஒரு வீட்டுக்கு போயிருந்தீங்கன்னா தேவையில்லாத பொருட்கள் நிறைய மூட்டை மூட்டையை வச்சுருப்பாங்க. அதெல்லாம் எதுக்குன்னே தெரியாது, நிறைய வச்சுருப்பாங்க. அதெல்லாம் எப்போ வாங்கினது நல்லா போய் பார்த்தீங்கன்னா அந்த ஜென்மத்தில் குரு வந்திருக்கும் போது தான் வாங்கியிருப்பாங்க. அதில் எதுக்கு வாங்கினே தெரியாது. அவங்க ராசிலே குரு வந்திருக்கும் போது அது சும்மா அதை கடையிலே இருந்துட்டு போய் வேணாம் வச்சுட்டு போயிருப்பான். அதை கொண்டு வந்து வீட்டில் எடுத்து கொண்டு வந்து வச்சு அதை ஒரு பெரிய விஷயமா பேசி அந்த மாதிரி தேவையில்லாத செலவுகளை தயவு செஞ்சு ஸ்டாப் பண்ணிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து சுப நிகழ்ச்சிகளுக்கு போகிறதுக்கு, அந்த திருமணத்துக்கு போகிறது, அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் போகையில் வந்து நகை நட்டு போட்டு போகிறத வந்து ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போய்க்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டி எடுத்துகிட்டு போய்க்கிங்க. ஏன்னா வந்து இந்த டைமில் வந்து உங்களுக்கு திருட்டு பயம் ஜாஸ்தியாக இருக்கும். யாரும் உங்கள்கிட்ட திருடிட்டுலாம் போக மாட்டாங்க. உங்களுக்கு அந்த பயம் இருக்கும், நம்மகிட்ட திருடிட்டு போயிடுவாங்களோ இல்லை பைக்கை திருடிட்டு போயிடுவாங்களோ, அந்த சந்தேகம் எண்ணம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குங்கிற காரணத்தினால இது 100% எச்சரிக்கைக்காக மட்டும்தான் சொல்லிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்து நிச்சயமாக பொருட்கள் திருட்டு போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து இருந்தாலுமே நீங்களே அதை ஏற்படுத்தி கொடுத்துருவீங்க அப்படிங்கிறது தான். மற்றபடி வந்து தம்பதிகளுக்கிடையே வந்து ராகு கேதுக்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள், அவங்க இருக்கிற கிரகத்தை இடத்துங்கிறதுனால வந்து சில சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். அது ஒன்றும் பெரிய அளவுக்கெல்லாம் போய் சண்டையில் முடிஞ்சிடாது. உங்களோட சாமர்த்தியமான திறமை வச்சு அதை சமாளிச்சிருவீங்க. அதே நேரம் வந்து உறவினர்கள் வகையில் வந்து இருந்து வந்த பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். எப்படி கம்மியாகும்னு கேட்டிங்கன்னா, அவங்க வராமே விட்டுருவாங்கன்னு வைங்களேன். இது வரைக்கும் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு இருந்தாங்க, ஒரு நல்ல சுப நிகழ்ச்சிகள் அது இதுன்னு கொஞ்சம் எதார்த்தமாக வந்துட்டு இருப்பாங்க. அவங்களே இனிமேல் வரவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க பிஸியாக இருப்பாங்க, உங்கள் வீட்டுக்கு வரதை மறந்துட்டு பிஸியாக இருப்பாங்க. அது ஒரு வகையில் நல்லது தான். அதனால் வந்து நீங்கள் கண்டுக்காதீங்க. எங்கேயோ போகிறது, ரோட்டில் போகிறத கூப்பிட்டு வீட்டில் நிற்க வச்சு நீங்கள் தேவையில்லாம பஞ்சாயத்தில் பண்ண வேண்டாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் தலையிடக்கூடாது. இதுதான் மிக முக்கியமாக தனுசு ராசிக்கு சொல்கிறக்கூடிய விழிப்புணர்வோடு இருக்கக்கூடியதுக்காக சொல்கிறேங்க. மற்றபடி இதை வந்து என்னையா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் திட்டலான, நீங்கள் திட்டுறனால எனக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. அதனால் உங்களுக்கு ஏதாச்சும் நல்லா நினச்சி தாராளமாக திட்டுங்க, இப்போ அது தப்பே இல்லை. பட் நான் சொல்கிற விஷயத்த சொல்லிடுறேன், அவ்வளோதான். அதே சமயம் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து சாமர்த்தியமாக வென்று முடிச்சிருவீங்கன்னு சொல்லலாம். மிக முக்கியமாக வந்து வியாபாரம் தொடங்குறேன், இல்லை புதிய வியாபாரம் தொழில் பிஸ்னஸ் தொடங்கலான்ட்டு இருக்கேன், முதலீடு பண்ணலாமா, இதுக்கு வந்து நான் வெளியிலிருந்து கடன் வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா, இந்த டைமில் வாங்குனீங்கன்னா கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். வாங்குனீங்கன்னா அவ்வளோதான், எப்போ பெட்ஷீட் போட்டு உட்காந்துட வேண்டியதான், அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஏன்னா கோச்சார பலன்கள் மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு சிலருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு சுய ஜாதகத்தில் வந்து கிரக திசைகள் நடக்கக்கூடிய திசாபுத்திகள் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கலாம். அதனால் நீங்கள் கொடிக்கட்டி பறந்துட்டு இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம், வீடியோ பார்க்கவே வேண்டாம். பட் இந்த ஒரு 5-10% அந்த மாதிரி இருப்பாங்க. தனுசு ராசிக்காரங்க ஒரு 1 கோடி பேர் இருக்காங்க அப்படின்னா ஒரு 10 லட்சம் பேர் வேணா அப்படி இருக்கலாம். மீதி 90 லட்சம் பேர் அப்படி தான் இருப்பாங்க. அதாவது நெகட்டிவான பலன்கள் தான் இருப்பாங்க. ஸோ வந்து எப்பவும் போல் இது வரைக்கும் சிக்கனத்தில் இருந்திருக்க மாட்டீங்க. ஏன்னா ஏழரை சனி தான் கன்னியூ ஆகிட்டே இருக்குங்கிறதுனால வந்து சிக்கனம் கம்மியாயிரும். ஸோ எப்போவுமே வந்து ஒரு சிக்கனத்து மேலே ஒரு கண்ணு இருந்துக்கிறது நல்லது. அதே சமயம் எதிரிகளால் வந்து தொல்லை வந்து அப்பப்போ இருக்கும். அதாவது எப்படி இருக்கும்னா, சம்மந்தமே இல்லாமல் வந்து கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடனுக்கு வந்து கட்டிட்டு போகிறது, அவன் வந்து கத்துறது, உங்ககிட்ட காசு இல்லைன்னு தெரியும், உங்ககிட்ட திட்டினாலும் ஒன்றும் நடக்க போகிறதுலையும் தெரியும், அப்படி இருந்தும் வந்து அவன் கத்திட்டு போவான். அதையெல்லாம் கேட்க வேண்டியது இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து இந்த அவமானமெல்லாம் வந்து தாங்கிக்கூடிய எண்ணம். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னாங்க, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கிறதும் சரி, பத்தாவதுக்கு இந்த ராசிக்குள்ளேயே ஜென்ம குருவாக வர்றதும் சரி, உங்களுக்கு ஆட்சி வீடு தான். குரு வந்து ஒன்றும் பண்ண மாட்டார், ஆஹா ஓஹோம்பாங்க. அதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலான லைஃபுக்கு ஒத்து வராதுங்க. நிச்சயமாக வந்து கெடுதல் பண்ண மாட்டார், அனுபவத்தை கொடுப்பார், கெட்ட அனுபவங்களை கொடுப்பார். எப்பவுமே வாழ்க்கை இனிமையாகவே போயிட்டு இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யார், அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா ஏழரை சனியில் நடக்காத பாதிப்புகள் கூட வந்து இந்த 2 மாதத்தில் உங்களுக்கு அனுபவம் கிடைக்கும்னு சொல்கிறேன். உங்களை பயப்படுத்துறதுக்கான சொல்லிங்க, அனுபவம், ஒரு அனுபவம் கிடைக்கும். ஒருத்தரை பற்றி நீங்கள் எப்படி, உங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் எப்படி, இல்லை உங்கள் உறவினர் எப்படி, எல்லாத்தையும் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்குவீங்க. அவங்க உங்கள் மேலே என்ன மாதிரி எண்ணங்கள் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவீங்க. சரி, ஓகே, நான் பாட்டுக்கு இப்படியே பேசிட்டு இருந்தால் ஒர்க் அவுட் ஆகாது. தொழில் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்கும்? தொழில் பண்ணுறவங்க புது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போகவே கூடாது. இருக்கிற தொழிலை பெருசு பண்ணலாமா? பண்ணக்கூடாது. அதே சமயம் பணம் விஷயங்களில் யாராச்சும் நம்பி கடன் வாங்கலாமா? வாங்கக்கூடாது. இந்த டைமில் வாங்கினீங்கன்னா நிச்சயமாக அடைக்க முடியாது. கண்டிப்பாக 5 வருஷம் ஆயிரும் அடைக்கிறதுக்கு. நான் உங்களை பயப்படுத்துறதுக்காக சொல்லிங்க, மறுபடியும் சொல்லிட்டே இருக்கேன், விழிப்புணர்வோடு இருக்கிறதுக்கு எச்சரிக்கை பண்ணிருக்கேன், அவ்வளோதான். அடுத்தது, புதிய தொழில் தொடங்குறவங்க வந்து அப்படியே ரன் பண்ணலாமா, இல்லை ரொம்ப லாஸில் போயிட்டுருக்கு அப்படின்னா என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப லாஸில் போயிட்டுருக்குன்னா கையை கடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த தொழிலை விட்டுட்டு வேலைக்கு போய்க்கிறது நல்லது, உத்தியோகத்துக்கு போய்க்கிறது நல்லது. எதுவாக இருந்தாலும் இந்த குரு பயிற்சி முடிஞ்சிருட்டும். இந்த எஸ்பெஷலி இந்த குரு பயிற்சி மட்டும் இல்லைங்க, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பெரிய தொழில் பண்ணிருக்கவங்களுக்கு வந்து கிரக திசைகள் பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா எப்படியும் வண்டி ஓடிடும். கடனாக உடனே எப்படியும் வண்டி ஓடிடும். பட் இப்போ தான் புதுசாக ஆரம்பித்தேன் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ஒரு 6 மாதத்துக்குள்ளே ஆரம்பித்தவங்களுக்கு வந்து கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஒரு சிலருக்கு வந்து ஒரு நெகட்டிவான பலன்கள் நடக்கும். எந்த மாதிரி நடக்கும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அளவுக்கு அதிகமாக வந்து யாராவது ஒருத்தர் போய் பணம் கொடுத்துட்றது, அதை கடன் கொடுத்துறது, இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குங்கிறதால அதில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிங்க. தேவையில்லாமல் வந்து யாருக்கும் அதிக கடன் கொடுக்க வேண்டாம். கடன் கொடுக்கறது வந்து உங்கள் கையிலேருந்து கொடுக்க மாட்டீங்க. நீங்கள் வெளியிலேருந்து ஒருத்தர்கிட்ட வாங்கி இன்னொருத்தர்கிட்ட கைமாத்த கொடுத்து அதனால் பிரச்சனை சந்திக்கிற மாதிரியான சூழ்நிலை தான் வருமே தவிர, மற்றபடி வந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து வேலைப்பளு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் வேலைப்பளு ரொம்ப அதிகமாக தான் இருக்கும்னு சொல்லலாம். அதனால் வந்து பயப்பட வேண்டாம். அதுக்கான ரெக்கக்னைசேஷன், அதுக்கான ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். மிக முக்கியமாக வந்து புதிய முயற்சிகள் எடுக்கிறங்கிற பேரில் வந்து புதிய தொழில் தொடங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து தயவு செஞ்சு இந்த நேரத்தில் தவிர்த்துருங்க. மேலதிகாரி உத்தியோகத்துக்கு போயிட்டு இருக்கவங்க வந்து மேலதிகாரிகள்கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப அனுசரணையாக போய்க்கிறது நல்லது. வழக்கமான பதவி உயர்வு வந்து நிச்சயமாக கிடைக்கும்னு இருந்தாலும் கொஞ்சம் காலதாமத்துக்கு அப்புறம் தான் கிடைக்கும்னு சொல்லலாம். மற்றபடி வந்து தொழில் அதிபர்கள் அரசாங்கத்தோட சோதனைக்கு வந்து ஆளாகக்கூடிய நேரம் இது. ஏன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே வந்து பண முதலீட்டை விட அறிவு முதலீட்டை முக்கியம்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது வந்து அறிவை பயன்படுத்துனீங்கன்னா அந்த டைமில் முன்னேறீங்கன்னு சொல்லலாம். எந்த இடத்துலையும் வந்து பணத்தை வச்சு காரியம் சாதிச்சலாங்கிற எண்ணத்தை கைவிட்டுறது நல்லது. அதே சமயம் ஒரு சிலர் தனுசு ராசியில் பிறந்தவங்க வந்து ஒரு 4-5 தொழில் பண்ணிட்டுருப்பாங்க. இப்போ எந்த தொழில் பண்ணுறதுன்னு தெரியாமல் கன்ஃபியூஷனில் இருப்பாங்க. அதில் நீங்கள் ஸ்டெடியாக முடிவெடுக்கணும். உங்கள் சுய ஜாதகத்தை உங்கள் ரெகுலராக பார்க்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட கொஞ்சம் நல்லபடியாக அனலைஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கவங்க தொழிலாகட்டும் அல்லது வந்து ஒரு வேலைக்கு போகிற இடத்துல வந்து எனக்கு இங்கே ஒரு 20,000 சம்பளம் கிடைக்குது, வேறு கம்பெனிக்கு மாறினா 40,000 கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த 20,000 சம்பளத்தை எழுதி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த 40,000 சம்பளத்தை தேடாதீங்க. அந்த 40,000 வேலை கிடைச்சதுக்கப்புறம் இந்த வேலையை ரிசைன் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது. மற்றபடி இப்போ முக்கிய முக்கியமான பதிவு வந்து மாணவர்களுக்கு வந்து எப்படி இருக்கும், இந்த +2 10th +2 public வந்து இந்த டைமில் தான் வருது. 10/13/2019 19/2019 குரு பகவான் அதிசாரத்தில் போகக்கூடிய காலகட்டத்தில் தான் நடக்குது. ஸோ இந்த டைமில் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாணவர்கள் வந்து புக் எடுத்து கையில் வச்சா தூக்கம் வந்துடும் உனக்கு. மற்றபடியெல்லாம் நல்ல நேரத்தில் சுறுசுறுப்பாக தான் இருப்பான். பட் அந்த நேரத்தில் வந்து தூக்கம் வந்துடும். அது மிக முக்கியமாக வந்து இந்த 3 லட்சத்தில் பிறந்த பசங்களுக்கு வந்து நல்லாவே தூக்கம் வரும். ஸோ இது நான் நெகட்டிவாக சொல்லலைங்க, மறுபடியும் சொல்கிறேன். நெகட்டிவான பலன்கள் நான் சொல்லவே இல்லை, எச்சரிக்கைக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி இருக்கிற பசங்களை பெற்றவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் எழுப்பி படிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் டீ கொடுங்க, ஹார்லிக்ஸ் கொடுங்க, பூஸ்ட் கொடுங்க, அதெல்லாம் மேட்டரே இல்லை. அவங்கள வந்து ஒரு வாக் அல்லது ரன், ஒரு உங்கள் ஸ்ட்ரீட்டுக்கு முன்னாடி இருந்தாங்கன்னா உங்கள் வீதிக்கு முன்னாடி ஒரு அரை கிலோமீட்டர் வச்சு கொஞ்சம் ஓடிட்டு வர சொல்லுங்கள். கொஞ்சம் வேர்வை வர வரைக்கும் ஓடிட்டு வர சொல்லுங்கள். உடம்புல வந்து உஷ்ணம் வர வச்சுக்கோங்க. அந்த தூங்கு மூஞ்சி திறந்துட்டே வந்து அவனும் உட்காந்து புக்கு முன்னாடி உட்காந்து படிக்கிறேன் அப்படின்ட்டு உங்கள் முன்னாடி சீன் போட்டு உட்காந்துக்குவான். நீங்களும் உன் பையன் என் பையன் படிக்கிறான்னு சொல்லி அசால்ட்டாக இருந்துருவீங்க. நல்லா கேட்டுக்கோங்க.
தனுசு ராசியில் பிறந்த பசங்களாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் தனுசு ராசியாக இருந்து உங்களுக்கு கிடைச்ச பசங்க வந்து வேறு எந்த ராசியாக வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அதை பற்றி மேட்டர் இல்லை. உங்கள் வீட்டில் ஒரு தனுசு ராசி இருக்குதுன்னா அந்த தனுசு ராசிக்காரங்க வந்து ஏமாற்றுவாங்க. நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பெற்றவங்களை ஏமாற்றுவாங்க, பெற்றவங்களும் ஏமாறுவாங்க அப்படிங்கிறது தான் இதில் மிக முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய விஷயம். ஸோ அவங்க வந்து 100 மார்க்கெல்லாம் எடுக்க மாட்டாங்க, ஏதோ ஓரளவுக்கு ஆவரேஜாக பாஸ் பண்ணிட்டா போதும்னு நினைக்கிற மாணவர்கள் பெற்றோர்கள் வந்து இந்த விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். என்னென்னா காலையில் அவங்க எந்திரிச்ச உடனே டேரெக்டாக டீயை கொடுத்து புக்கை கையில் கொடுத்து படி மகனே நல்லா சொல்லாதீங்க. கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணிட்டு வர்றது, இல்லை மாடிப்படி இருந்துச்சுன்னா மாடிப்படி ஒரு 10 தடவை ஏறிட்டு வர சொல்லுங்கள். கொஞ்சம் வார்ம் அப் பண்ணதுக்கப்புறம் உடம்புல சுறுசுறுப்பு வந்துடும். ஸோ அந்த டைமில் படித்தாங்கன்னா நல்லபடியாக படிப்பு ஏறும். இதுதான் வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லக்கூடிய ப்ரெடிக்ஷன். மற்றபடி வந்து இந்த அதிசார குரு பெயர்ச்சி வந்து ரொம்பவே ரொம்ப நெகட்டிவான பலன்களை பண்ணாது, நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. என்ன நம்ம ஏற்கனவே சொன்ன விஷயங்களை மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்வு வந்துட்டிங்கன்னா போதும். மற்றபடி இந்த பீரியடில் வந்து பலன்கள் பரிகாரங்கள்னு பார்க்குறப்போ நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு உங்கள் பேரில் வியாழக்கிழமை தோறும் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றதுங்கிறது வந்து ஒரு பெரிய நெகட்டிவான பலன்கள் நடக்காமல் பார்த்துக்கோன்னு சொல்லலாம். மற்றபடி இந்த வீடியோ லைக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.